திருச்சிற்றம்பலம். இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமூலர் சொன்ன திருமந்திரத்திலிருந்து, அதாவது பிறவியே எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த பிறவியே போதும் அப்படின்னு சொல்லி இந்த பிறவாமையை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கும் ஆன்மீகத்துல. இந்த பிறவியா இருக்கிறதுக்கு நிறைய சிரமப்படுவாங்க. நிறைய தவம், தியானம், யோகம் இதெல்லாம் பண்ணுவாங்க, பிராணாயாமம் பண்ணுவாங்க, வாசி யோகம் பண்ணுவாங்க, இந்த பிறவி முற்றுப்புள்ளி அடையணும்னு சொல்லி. ஆனா திருமூலர் ஒரு எளிய வழியை நம்மளுக்கு சொல்றாரு. என்ன வழி அப்படின்னா, இக்காயம் நீக்கி இனி ஒரு காயத்துள் புக்கு பிறகாமல் போகும் வழி நாடு மின், எக்காலம் இக்காயம் வந்ததென்று நமக்கு அக்காலம் உள்ள அருள் பெறலாமேங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? நம்மளுக்கு அதாவது அந்த தவம், தியானம், யோகம் எல்லாம் செஞ்சு போறது அது ஒரு விதம். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ரிஷிகள் மாதிரி சிந்திக்க சொல்றாரு. சிந்தித்து அறிவை பெற்று அனுபவத்தை பெறுவது. அது எப்படின்னா, இப்போ இந்த காயத்தை விட்டுட்டு இன்னொரு, இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்குள்ள நான் போய் பிறக்க வேணாம் அப்படின்னு சொல்றதுதான் இக்காயம் நீக்கி இனி ஒரு காயத்துள் புக்கு பிறவாமல் போகும் வழி நாடு மீன், இக்காயம் எக்காலம் வந்ததென்று. அப்போ இந்த உடம்பு நம்மளுக்கு எப்படி வந்தது, எப்போ வந்தது அப்படிங்கிறத சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த பிறவியை அறுத்துடலாங்கிறாரு. நிச்சயமா அது முடியும். ஏனென்றால் அறிவின் மூலமாகவும் அனுபவத்தை பெறலாம். அனுபவம் பெற்று ஒரு அறிவை பெறுவது, அறிவை பெற்று ஒரு அனுபவத்தை பெறுவது, இதுதான். அதனால நம்ம சேனலை நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்க, எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.